வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன். இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. அதாவது கிட்டத்தட்ட ஐபிஎல் வந்து எண்டிங்க்கு வந்தாச்சு. எண்டிங்க்கு வந்து கூட நம்ம வந்து இன்னும் வீடியோ வந்து சீக்கிரமாக வந்து போட முடியல. வேர்ல்டு கப்பில் கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக போட்டுடலாம். ஒரு நாளைக்கு பிஃபோராகவே எல்லா வீடியோ வந்துடும். இன்னும் 2 மேட்சஸ் தான் இருக்குது. இது மட்டும் கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு. நானும் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். இப்போ தான் வந்து பார்த்துட்டு சரி வீடியோ போடணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி இப்போ தான் போடுறேன். QUALOFIER 2 SRH vs RR 24ஆம் தேதி மே மாதம் 2024 வெள்ளிக்கிழமை 7:30 MA Chidambaram stadium சென்னையில் இந்த மேட்ச் வந்து நடக்குது. மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் குரு, சுக்கிரன், சூரியன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். அதாவது லக்னம் வந்து விருச்சிக லக்னத்தில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட மகர லக்னம் வரைக்கும் மூவ் ஆகுது, மகரம் வரைக்கும் மூவ் ஆகுது. கிட்டத்தட்ட திருவோண நட்சத்திரம் வரைக்கும் பயணம் செய்து லக்னமானது. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராசி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரம் ரெண்டாவது பாதம். ஒரு ரெட்டிப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது, ஒரு டூ ஆர் மேட்சஸ், அதாவது ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கொடுக்கக்கூடியது தான். இவங்களா அவங்களா இவங்களா அவங்களான்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் கன்ஃபியூஷன்லேயே வச்சுக்கக்கூடிய ஒரு நிலை தான் வந்து இன்னைக்கு ஒரு மேட்சாக இருக்குமே கண்டிப்பாக. அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு எஸ்ஆர்எஸ் டீமில் யார் யார் விளையாடுவாங்க? வழக்கமாக விளையாடக்கூடிய அதே பிளேயிங் லெவனாக தான் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது டிராவிஸ் ஹெட்டு, அபிஷேக் சர்மா, ராகுல் திரிபாதி, நிதிஷ் ரெட்டி, Shahbaz Ahmed, Heinrich Klaasen, Abdul Samad, Pat Cummins, Bhuvneshwar Kumar, Vijayakanth, Viyaskanth அவர், டி நடராஜன். இம்பாக்ட் பிளேயராக சன்வீர் சிங் அவர் வருவார். இந்த இம்பாக்ட் பிளேயராக வரக்கூடிய சன்வீர் சிங் எடுத்துகிட்டு அந்த ஃபாரின் பிளேயர் அந்த விஜயகாந்த் அவரையும் நீக்கிட்டு இந்த கிளென் பிலிப்ஸ் அவர் வந்து உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா ஒரு அற்புதமாக இருக்கும். பேட்டிங் லைனப்பும் கொஞ்சம் டெப்த்தாகும். ஆர்ஆர் டீமில் சொல்லவே தேவையில்ல, நல்லா வந்து ஒரு கம்பேக் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு டீமை அப்படியே அடித்து துரத்திட்டாங்க. 6 மேட்ச் வின் பண்ண ஒரு டீமை 4 மேட்ச் தோற்ற ஒரு டீம் வந்து துரத்திட்டாங்க. பரவாயில்ல. ஆர்ஆர் டீம் இன்றைக்கி எப்படி ப்ளே பண்ணுவாங்க? அதில் வந்து நம்ம மண்ணின் மைந்தன் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர் இருக்கிறாரு. சென்னையிலே பிறந்து வளர்ந்து இன்றைக்கி இந்த அளவு இருக்கிறாருன்னா அதுக்கு சென்னை கிரவுண்ட் ஒரு முக்கிய பங்கு. அந்த கிரவுண்டில் இருக்க ஒரு ஒரு இன்ச் பை இன்ச் அவருக்கு தெரியும், எப்படி விளையாடும், எப்படி அது பவுன்ஸ் ஆகும், எங்கே பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அது இன்னைக்கு உதவுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அந்த டீமில் யார் யார் இன்னைக்கு விளையாடுவாங்க? Tom Kohler Cadmore, Yashasvi Jaiswal, Sanju Samson, Riyan Parag, Dhruv Jurel, Rovman Powell, Ravichandran Ashwin, Trent Boult, Avesh Khan, Sandeep Sharma, Yuzvendra Chahal, impact பிளேயராக ஷிம்ரன் ஹெட்மயர். இந்த ஷிம்ரன் ஹெட்மயர் வந்ததுக்கப்புறம் அந்த டீமே வேறு மாதிரி ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கி வந்து யார் வந்து டாஸ் வின் பண்ணுவாங்க, டாஸ் யார் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாஸ் வந்து ஆர்ஆர் அணி, அதாவது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெஸ்ட் பிளேயர்ஸாக எஸ்ஆர்எஸ் டீமில் டிராவிஸ் ஹெட்டு, ராகுல் திரிபாதி, நிதிஷ்குமார் ரெட்டி, ஷபாஸ் அகமத், புவனேஸ்வர் குமார், டி நடராஜன். ஆப்ஷனல் பிளேயராக பேட் கமின்ஸ்.
ஆர்ஆர் டீமில் Yashasvi Jaiswal, Sanju Samson, Riyan Parag, Ravichandran Ashwin, Trent Boult, Sandeep Sharma. Optional பிளேயராக யுஸ்வேந்திர சகல். ஓகேங்களா? ஒரு மேன் ஆஃப் the match வாங்குறதுக்கு யார் சான்ஸ் உள்ள பிளேயர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதி அப்படின்னா புவனேஸ்வர் குமார். எஸ்ஆர்எஸ் டீம் வின் பண்ணால் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆர்ஆர் டீம் வின் பண்ணால் யாசஸ்வி ஜெய்ஸ்வால் அப்படின்னா ரவிச்சந்திரன் அஸ்வின், ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தன் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து செகண்ட் பேட்டிங் டீம் வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் யார் வந்து வின்னிங் டீம்னு சொல்லிட்டு நமக்கு கிளியராக தெரியாது. டாஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் பிளேயர்ஸை வச்சு மட்டும் தான் நம்மள அந்த ப்ரெடிஷனே பார்க்க முடியும். பட் இருந்தாலும் என்னோட கணிப்பு பிரகாரம் செகண்ட் பேட்டிங் டீமுக்கு கொஞ்சம் ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி சொல்லிட்டு சொல்கிறேன் நான். மற்றபடி எல்லா ப்ரெடிஷனும் சொல்லியாச்சு. எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் நான் வந்து டெலிகிராம் சேனலில் தான் அப்டேட் பண்ணுவேன். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் எல்லா அப்டேட்டுமே வருமே கண்டிப்பாக. ஸோ நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். நன்றி. வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.